To Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று சொன்ன மாதிரியே நமக்கு 4ஆம் நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லையா அது உங்களுக்கு. ஏன்னா நமக்கு போன வாரமே சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு போர்டாவது வரணும். எட்டு நாளாக இருந்தால் அந்த நம்பர் வந்து வந்துருந்துச்சு. நமக்கு 0க்கு 9ன்னு மேட்ச் ஆகணும், இல்லை 0க்கு 4ங்கிறது மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தா அது நல்லா மேட்ச் ஆகிருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா 10வது ட்ரா சம்ருதியினோட ட்ரா இருக்குது. அதில் SM 15வது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் வந்து நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து 294ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த 294ல் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து 177ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரா நம்பராக கொடுத்தது வந்து ட்ரையல் நம்பர் வந்து 177. அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்க இல்லையா, அது வந்து 584. 584ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இப்போ 584ங்கும் போது நமக்கு தெரிஞ்சிடும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 177, 584. சரிங்களா? 584 இருக்குது. அதே மாதிரி 294ங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து என்னவா இருக்குது, ட்ரா நம்பரை ரிசல்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு SM உடைய 15வது ட்ரா போயிட்டுருக்கு. 15வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. நாளைக்கு இது எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு சம்ருதினை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களா இல்லையாங்கிறத நம்ம பார்த்தலாம். ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 28 நாளுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். இன்னையோட சேர்த்தினா ஒரு 29, 2-3 நாள் கழிச்சுனா 30 நாள் ஆயிரும் கிட்டத்தட்ட. அது இன்னும் வராமலே அப்படியே நிற்கிது. பார்க்கலாம் நாளைக்கு வந்து 4க்கு 1 அப்படிங்கிற நம்பர் எதுவும் வருதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துருவோம். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் நமக்கு ஆக்சுவலாக வந்து இருந்துச்சு, 7 நாளாக இருந்தது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குன்னா நமக்கு வந்து 1ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட வந்து 1 2 3 4 5 6 7 8 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இங்கே தப்பாக போட்டுருக்காங்க. சரிங்களா? 8 நாளாக பெண்டிங். ரெண்டாம் நம்பரு 2 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு 2 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்ட்லேயும் நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்துச்சு, 2 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு இன்றைக்கி இன்னையோட சேர்த்தினா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 3 ட்ரா 4 ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து 55 நாள் பக்கமாக இருக்குது. இன்னையோட சேர்த்திங்கன்னா 55 நாள் நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 0, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5. சரிங்க, இதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. இதுலேயே வந்து 12 நாளாக கிட்டத்தட்ட நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 15, சி போர்டில் வந்து நமக்கு 0. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் 22, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து 7. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். சரிங்களா? அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு 10. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து 14. அதுக்கு அடுத்தபடியே வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0 6, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் ஒரு சில நம்பர்கள் வரதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி இல்லையா, 10ஆம் தேதி வந்து சமிருதியினோட குழுக்கள் இருக்குது. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சமிருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதிலே குறிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் இருக்கும். 8ஆம் நம்பர்லாம் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 17, 10 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே அதிகமாக இருக்குது. அது நம்ம கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 22, 13 அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து இருக்கிற பெண்டிங் நம்பர் வந்து ஒரு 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 அப்ராக்சிமேட்டாக தான் இருக்க தவிர மற்றபடி இன்னும் ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர்னு பார்த்தா இன்னும் அதிகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 294. ஓகேங்களா? இந்த 294க்கு தான் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குறோம். எதனால் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா 8ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு எப்படி இவங்க வருதுன்னா 2க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது பேசிக்காகவே வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக வந்து 2க்கு 8, 8க்கு 2ங்கிறது நமக்கு தொடர்ச்சியாக ஆடப்பட்டுக்கிட்டு இருந்த நம்பர். அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது இங்கே பெஸ்ட்டாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 2க்கு 8, 9க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பர். சரிங்களா? இப்போ 4ஆம் நம்பர் வந்தாலும் 4க்கு 8ங்கிறது ரொம்ப இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலுமே இது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் அதை கொடுக்குறோம். இருக்குதான்னு பாருங்கள். 2க்கு 8, 9க்கு 8, 4க்கு 8ங்கிற நம்பரும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா எட்டாம் நம்பர் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 298க்கே வந்து 94க்கே வந்து உங்களுக்கு அதிகமாக எட்டாம் நம்பர் தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. அதனால தான் சொல்கிறேன், இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் நமக்கு ரிசல்ட் அப்படி தான் வருது. ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மறுபடியும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகணுங்கிறத என்னோட கணக்கு. ஏன்னா 9க்கு 4ன்னு மேட்ச் ஆகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வருது, நமக்கு அதிகமாக வராத நம்பரு. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். அதாவது 9 2க்கு 4, அதே மாதிரி 9க்கு 4, 4க்கு 4 அப்படிங்கிற நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு 4 நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு 4 நம்பரு, அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருங்கிறது நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறீங்கன்னா 544ங்கிறது சி போர்டில் திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 5 மேலே பாருங்கள் நமக்கு 644ன்னு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி நமக்கு திரும்ப 544 ஒரே ஒரு 4 நம்பர் வைக்கிறதுனால 544ங்கிற நம்பரும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா மறுபடியும் நமக்கு வந்து அந்த 544, 644, 544 கூட நமக்கு இங்கே ஒரு 4 நம்பர் வைக்கிறதுனால நமக்கு வரலாம் அப்படிங்கிறதும் நம்ம தெளிவாக பார்க்குறோம். அது மாதிரி இருக்கான்னு பாருங்கன்னா அதே மாதிரி மேலே பாருங்கள் நமக்கு 744 நமக்கு ஏற்கனவே இருக்குது நம்பர். அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் இது மாதிரி திரும்ப வரும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 144 ஒரு நம்பர் இருக்குது. இப்போ அந்த ஒன்றாம் நம்பர் இந்த 44 அப்படிங்கிற நம்பர் நமக்கு அப்படியே தான் திரும்ப திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்குது. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இந்த 44 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா கூட நமக்கு 544 அப்படிங்கிற நம்பரும் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம 4 நம்பர் திரும்ப செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக சி போர்டில் தான் வருமானா இல்லை, நமக்கு மேக்ஸிமம் நம்ம பி போர்டு செட் பண்ணியிருக்கோம். பட் அதுக்கான வாய்ப்பு கூட நமக்கு நிறையா இருக்குங்கிறது நம்ம சொல்கிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நீங்கள் நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் இருக்கிற ரெண்டாம் நம்பருக்கும் 4 நம்பர் செட் ஆகும், அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் 4 நம்பர். ஆனால் இந்த சி போர்டில் இருக்க நாலாம் நம்பருக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆனால் உங்களுக்கு இந்த 544, 644, அதே மாதிரி 744, 144 இந்த மூணுக்குமே ஒரே மாதிரியான நம்பர்கள் கொடுத்ததுனால இதே மாதிரி மெத்தடில் நமக்கு மறுபடியும் அதை ஆடுவாங்க. ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக ஒரு நம்பர் வருதுன்னா தொடர்ச்சியாக ஆடி ஆடாதான் நம்ம வருது இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள் மெயினாக. சரிங்க, நெக்ஸ்ட் வந்து நமக்கு அடுத்தபடியாக ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட. இப்போ இந்த மாதத்தில் நமக்கு வராத நம்பரில் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணாத நம்பர்னா ஆறாம் நம்பர். எந்த போர்டுலையுமே ஆறாம் நம்பர் கிடையாது. ஒரே ஒரு டைம் வந்து 226ன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இல்லை. மறுபடியும் நம்ம ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 2க்கு 6ங்கிறது பெஸ்ட்டான நம்பராகும். அதே மாதிரி வந்து 9க்கு 6ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாகவும், 4க்கு 6ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு 2க்கு 6, 9க்கு 6, 4க்கு 6ங்கிற நம்பருக்குள்ள கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. பட் இருந்தால் கூட நீங்கள் நாளைக்கு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். 9க்கு 6ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4க்கு 6ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறதும் பெஸ்ட் சாய்ஸ் தான், அதில் மாற்றம் இல்லை. இருக்கான்னு பாருங்கள். அதுக்கடுத்தபடி நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பருக்கு கொஞ்சம் எதிர்பார்க்குறோமா? அஞ்சாம் நம்பர் என்ன கொடுக்குறோம், 2க்கு 5, 9க்கு 5, 4க்கு 5. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே வர மாதிரி தான் தெரியுது. அதனால தான் இந்த மாதிரி நம்பருக்கு திரும்ப கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு 8 4 6 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.